அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு இந்தியாவிலேயே பரபரப்பா பெரிய பிரச்சனையா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிறது லட்டு பிரச்சனை. லட்டை பத்தி யாருமே பேசக்கூடாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு சென்சிட்டிவான கார்த்திக், நடிகர் கார்த்திக் சொன்ன மாதிரி ஒரு சென்சிட்டிவான பிரச்சனையா இருக்கு. அதுதான் இந்தியாவுல இப்போ இன்னைக்கு முக்கிய பிரச்சனை. இதை வச்சு எப்படி அரசியல் பண்ணலாம் அப்படின்னு பாஜக ரொம்ப துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்தியாவுல நீங்க எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதாவது சனாதனத்துக்கு பார்ப்பனர்களுக்கு ஒரு பிரச்சனை, அது வந்து இந்தியா முழுவதுமே பெரிய பிரச்சனையாக்கப்படும். அது சின்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சி பாஜகவுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை. நெய்யில வந்து மாட்டு கொழுப்பு வந்து கலந்துருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆய்வுல சொல்லியிருக்காங்க. இது வந்து அரசு, ஆளுங்கட்சி பாஜக அரசு நடவடிக்கை எடுத்து யார் தவறு செய்தார்களோ அவர்களை வந்து சட்டப்படி தண்டிக்கலாம், தவறு கிடையாது. அதாவது எந்த ஒரு மதத்துக்குமே, அது இந்துக்களா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்டினா இருக்கட்டும், உணவுங்கிறது அவருடைய உரிமை. அதுல வந்து இன்னொரு மதத்தினர் வந்து தலையிடக்கூடாது. அந்த உணவுகளை பத்தி பேசுறதும் தவறு தான். நம்ம வந்து அதுக்குள்ள போக கிடையாது. நம்ம அதை கேலியும் பண்ணல, கிண்டலும் பண்ண கிடையாது. லட்டுங்கிறது வந்து ஒரு பார்ப்பனர்கள் வந்து எப்படின்னாக்க, அவங்க வந்து சுத்தமான சைவம் சாப்பிட்றவங்க. நம்மளுக்கு பார்ப்பனர்களை வந்து அதாவது நிறைய வந்து நண்பர்கள் இருக்காங்க. நம்ம யார் மனசையும் வந்து புண்படுத்துறது கிடையாது. அந்த அந்த டாபிக் நம்ம பேச போறது கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு எப்படி மாட்டுக்கறி வந்து சாப்பிடுறது நம்மளுக்கு உரிமையோ, அது மாதிரி அவங்க வந்து சைவம், மாட்டுக்கறியை தவிர்க்கிறது அவங்களுடைய உரிமை. அதை வந்து நீங்க சாப்பிட்டுதான் ஆகணும்னு நம்மளே அவங்க வற்புறுத்த முடியாது, அவங்க நம்ம வற்புறுத்த முடியாது. இது அவரவர் உரிமை. ஆனா இதை வந்து ஒரு பாஜக அன்னைக்கு வந்து ஒரு பெரிய அரசியல் ஆக்கிக்கிட்டு இருக்கிறது தான் தவறு. அதை விமர்சனம் பண்றதுக்கு நம்மளுக்கு உரிமை இருக்கு. அதாவது நடிகர் கார்த்திக் என்ன சொல்லியிருக்காரு, அந்த ஒரு ஆடியோ லாஞ்சில வந்து லட்டை பத்தி சொல்லும் போது லட்டை பத்தி சொல்லாதீங்க, அது இன்னைக்கு ஒரு சென்சிட்டிவான பிரச்சனை அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு பக்கத்துல ஆந்திராவில இருந்து எதிர்ப்பு கிளம்புதுன்னா எந்த அளவுக்கு ஒரு இதை வந்து அரசியல் ஆக்கணும் அப்படின்னு அவங்க துடிச்சுக்கிட்டு இருப்பாங்க பாருங்க. யாருமே ஒரு முக்கிய பிரமுகர்கள் வந்து லட்டை பத்தி பேசிடக்கூடாது, அதை வந்து அரசியலாக்கணும், அதை வச்சு என்ன பண்ணலாம், அதை வச்சு எப்படி மத கலவரத்தை உண்டு பண்ணலாம், அதை எப்படி மத பிரிவினை பண்ணலாம் அப்படிங்கிற துடிப்போட தான் இன்னைக்கு பாஜக இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கடந்த சில தினங்களுக்கு முன்பு வந்து கேரளாவுல மூணாருக்கு சென்ற தமிழர்களை மலையாளி வந்து உட்கார வச்சு அடிக்கிறான்.
தமிழர்களை கொடூரமாக தாக்கியதுடன் தமிழ் மொழியையும் கொச்சைப்படுத்தி தகாத வார்த்தைகளால் திட்டி வசைபாடிய மலையாளிகளின் செயல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி.
இதை பத்தி எந்த ஒரு அரசியல் கட்சியும், எந்த ஒரு அரசியல் தலைவர்களும், எந்த ஒரு நடிகர்களும் வாய் திறக்கலையே. அப்போ வந்து தமிழர்கள் தாக்கப்பட்டாலும் தமிழர்களை அடிச்சு கொன்னாலும் கேட்க நாதியற்ற ஒரு இனமாக வந்து தமிழ் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. யாரு அதாவது தமிழ் தேசியத்தை நாங்க தான் குத்தகைக்கு எடுத்திருக்கோம்னு சொல்ற எந்த ஒரு தலைவரும் வாய் திறக்கலையே. சீமான் இதை பத்தி பேசியிருப்பாரா? எங்கே போனாலும் நான் தான் தமிழர் காவலர், நான் தான் தமிழ் தேசிய குத்தகைக்கு எடுத்திருக்கேன் அப்படின்னு பேசுறாரு. இதை பத்தி ஒரு வாய் திறந்து ஒரு கண்டன அறிக்கை கொடுத்திருப்பாரா?
யாருமே வாய் திறக்கல. ஒரே ஒரு ஆளு, ஒரே ஒரு மான தமிழன், ஒரே ஒரு மர தமிழன், தமிழ் உணர்வு உள்ள ஒரு தமிழ் தேசிய போராளி, தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய மாநில இளைஞர் செயலாளர் புலேந்திரன் முருகானந்தம் மட்டும்தான் வந்து இதை கண்டிச்சு பேசியிருக்காருங்க. வேற யாருமே இதை பத்தி பேசல. இதை ஒரு செய்தியா கூட வந்து எந்த ஒரு மீடியாவும் வெளியிடலையே. அப்ப அந்த அளவுக்கு ஒரு கேட்பாரற்ற ஒரு இனமா வந்து தமிழர்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப வேதனை. நீங்க ஒரு லட்டுக்கு கொடுக்குற ஒரு முக்கியத்துவத்தை ஒரு மனுஷனுக்கு கொடுக்க காணாம, திருப்பதியில லட்டுக்கு உள்ள பிரச்சனையை வந்து நீங்க இந்தியா முழுவதுமே பெரிய அளவுல பேசுறீங்க. பழனி பஞ்சாமிரதத்துல கலப்படம் பண்ணிருக்காங்கன்னு ஒரு வந்த ஒரு வதந்தியை வச்சு நீங்க அதை ஒரு பெரிய பிரச்சனையாக்குறீங்க. அப்ப தமிழன் தாக்கப்பட்ட வீடியோ வருது, கண்ணால பாக்குறீங்க தமிழன் தாக்கப்பட்டதை. யாரு கண்டிச்சது? எந்த நடிகரை கண்டிச்சது? இன்னைக்கு நம்ம தமிழ் நடிகர் கார்த்தியை வந்து ஆந்திராவில உள்ள ஒரு நடிகர் வந்து கண்டனம் தெரிவிக்கிறாரு, அதை பத்தி பேசாதீங்க, அதை பத்தி பேசக்கூடாதுன்னு. ஏன் இங்க உள்ள தமிழ் நடிகர்களை வந்து பக்கத்துல கேரளால அடிச்சிருக்கானே, அதை பத்தி யாருமே வாய் திறக்கலையே. அதாவது லட்டுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை இங்க உள்ள மனிதர்களுக்கு கொடுங்க. பக்கத்து மாநிலத்தை கண்ணுக்கு நேரம் அடிக்கிறான், அதை கேட்க யாருக்குமே இங்க துப்பு கிடையாது, அருகதை இல்லை. நீங்க லட்டை பத்தி யாருமே பேசக்கூடாது, லட்டை பத்தி எதுவுமே பேசக்கூடாதுங்கிறீங்க. ஒரு தொப்பி போட்டுட்டு ஒரு முஸ்லீம் போய் உள்ள ஒரு பேக்கரியில வந்து லட்டு கேட்டா கூட வந்து இன்னைக்கு அது ஒரு பிரச்சனை ஆக்குவீங்க போல. அந்த அளவுக்கு வந்து எதை வச்சுடா மத கலவரத்தை உண்டு பண்ணலாம், எதை வச்சுடா ஒரு பிரிவினை உண்டு பண்ணலாங்கிற இதெல்லாம் தான் இருந்துகிட்டு இருக்கு. அதாவது உணவுங்கிறது அவருடைய உரிமை, நம்ம அதுல தலையிடவே கிடையாது. அது வந்து தவறு தான். அதுல வந்து ஏன்னா பார்ப்பனர்கள் வந்து சைவம் தான் சாப்பிடுவாங்க. அப்படிங்கும்போது அதுல வந்து நீங்க மாட்டு கொழுப்பை கலக்குறாங்களோ இல்ல கலந்துருக்காங்களோ அவங்க மீது நடவடிக்கை எடுக்கலாம். அதான் அதை பத்தி யாருமே பேசவும் கூடாது, அதை பத்தி யாரும் பேசவும் விரும்பல. ஆனா இன்னைக்கு ஒரு நடிகர் வந்து இங்க உள்ள ஒரு நடிகர் கண்டனம் தெரிவிக்கிறாரு, நீங்க அதை பத்தி பேசாதீங்கன்ட்டு. அந்த நடிகருக்குள்ள உணர்வு கூட இங்க உள்ள நடிகர்களுக்கு ஒரு பக்கத்துல அந்த தமிழன் தாக்கப்பட்டது எந்த ஒரு நடிகருமே இது வரையும் நீங்க ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல, எந்த ஒரு அரசியல் கட்சியும் கண்டனம். அதுதான் வேதனை. அதாவது எப்படி நம்ம மத ரீதியா வந்து உணர்வோட இருந்துகிட்டு இருக்கோமோ அதே லெவல்ல இன உணர்வும் இருந்துக்கணுங்க. இன உணர்வும் வேணும். அண்ணன் புலேந்திரன் முருகானந்தத்துக்குள்ள ஒரு தமிழ் உணர்வும் ஒவ்வொரு தமிழனுக்கு இருக்கணும். இன்னைக்கு எந்த எந்த தமிழர்கள் அனைவரும் கண்டிச்சிருந்தா அவன் பயப்படுவானா பயப்பட மாட்டானா? அண்ணன் நேத்திக்கு ஒரு நேர்காணல்ல சொல்றாரு, இனி எந்த ஒரு மூலையில தமிழன் தாக்கப்பட்டாலும் திருப்பி அடிப்போம், தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பா திருப்பி அடிப்போம்னு சொல்றாரு.
மக்கள் என்ன கஷ்டப்படுறான், என்ன செய்யறான், அந்த போட்டு அடிச்சுட்டானே, இது குறித்து ஏதாச்சும் ஒரு பேச்சு யாராச்சும் நம்ம எதிர்வினை ஆட்டிட்டோம்னா எங்களை தமிழ் தீவிரவாதின்றோம். அந்த மனநோயல் பைத்தியக்கார பயல் இங்கே இருக்க முற்போக்கு புடுங்கிகள் இருக்காங்க. அது தீவிரவாதிகள், இவன் தமிழ் தீவிரவாதிகள், இவங்க வந்து அடிச்சுட்டான், அந்த கர்நாடகா வண்டி அடிச்சுட்டான், இங்கே தமிழரை தாக்குறான் வைக்கிறான்னு. இப்போ இந்த அடிக்காமல் இருந்தால் அவன் ஒட்டிக்கிட்டு தான் இருப்பான். இது தொடர்ந்துச்சுன்னா நிச்சயமாக மலையாள நிறுவனங்கள் தாக்கப்படும். இது தொடர்ந்துச்சுன்னா நிச்சயமாக மலையாள நிறுவனங்கள் தாக்கப்படும்.
இந்த தைரியம் எந்த அரசியல் கட்சிக்கும் இல்லையே. நாம் தமிழர்ல வந்து அவங்க தானே தமிழ் தேசியத்தை குத்தகைக்கு எடுத்திருக்காருன்னு சொல்றாங்களே, நாம் தமிழர் யாராச்சும் ஒரு நபர், ஒரு பேச்சாளர் ஏதாச்சும் ஒரு மேடையில பேசி இல்ல ஏதோ ஒரு காணொலி வெளியிட்டு கேரளாவுக்கு எதிரா, மலையாளிகளுக்கு எதிரா நீ தமிழர்கள் தாக்கப்பட்டா திருப்பி அடிப்போன்னு யாராச்சும் ஒரு நாம் தமிழர் கட்சியில சீமானை விடுங்க, சீமானு கூட துடுப்புகள் யாராச்சும் ஒரு ஆள் சொல்லியிருப்பீங்களா? சொல்ல தைரியம் இருக்கா உங்களுக்கு? சொல்ல யோக்கியதை இருக்கா?
நாங்க தான் தமிழ் தேசிய குத்தகை எடுத்திருக்கோம் சொல்றீங்களே, நாங்க தான் தமிழ் தேசியத்தோடைய காவலர்னு சொல்றீங்களே, ஒரு தமிழன் பக்கத்துல அடி வாங்கிட்டு இருக்கானே கண்ணுக்கு முன்னாடி, என்ன பண்ணீங்க? அதாவது தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய மாநில இளைஞர் செயலாளர் முருகானந்தத்துக்கு இருக்கிற ஒரு தமிழ் உணர்வு, தமிழ் தேசிய உணர்வு ஒவ்வொரு தமிழனுக்கு இருந்தா கேரளா மட்டும் இல்ல, சிங்களவன் கூட கை வைக்க பயப்படுவான். இது போல ஒவ்வொரு தமிழர்களுக்கு இன உணர்வு இருக்க வேண்டும். மத உணர்வு மட்டும் இருந்தா பத்தாது. லட்டுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை மனிதர்களுக்கு கொடுங்க, உணவுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை ஒவ்வொரு உயிருக்கும் கொடுங்க. மீண்டும் அடுத்த காணொலியை சந்திப்போம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.